Transparent அப்படின்னா என்னது? உள்ள வெள்ளந்தி. யாரு? எப்பா வெள்ளந்திப்பா இது. இது என்ன பண்ணும்? இது வெள்ளந்தி மனசு. இது உள்ள ஒண்ணு வச்சு வெளியே பேசாது, டிரான்ஸ்பரண்டா இருக்கும். எது தெரியுமா? செம்மறி ஆடு. ஆனா இன்னொரு ஆடு இருக்கு பாத்தீங்களா. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் பாருங்களேன். நான் இப்படி உட்கார்ந்துருக்கிறேன். எங்களுக்கு ஏத்தால ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த ஐயா அந்த பக்கம் இருக்கிறார். இந்த அம்மா சமையல் கட்டுல இருந்துகிட்டு, இப்ப நான் காப்பிலாம் கேட்கல, நான் போனவனே காப்பி கொடுங்கன்னு கேட்கல. இந்த அம்மா அங்கிருந்து சிக்னல் கேட்க, எது? அவங்க அங்கிருந்து சிக்னல் கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குற சிக்னலை நான் எதுல பாக்குறேன்? கண்ணாடியில பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க? காப்பி சாப்பிட்றீங்களா பாஸ்டர்னு கேட்டாத. ஏன் அப்படின்னா சக்கரை வீட்டுல இல்ல, பால் பாக்கெட்டு இல்ல. நீ கேட்டா அப்படின்னா நீ தான் போகணும். இப்போ கேட்டுட்டேன்னா நீ தான், நான் தான் இங்க சிக்னல்ல பாத்துட்டு இருக்கிறேன் கண்ணாடியில. இது ரகசிய குறியீடு. ஒரு கூட்டம் டிரான்ஸ்பரண்டா இருக்குமா, இது ரகசியமா பத்து பேர் நிற்பாங்க. இந்த கண்ணு மட்டும் தான் பேசும். ஒருத்தர் காணாம போயிடுவார். இது கொஞ்ச நேரத்துல இன்னொன்னு காணாம போயிடும். ஏன்? கண்ணாலேயே மெசேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், உயிர் போக கத்திக்கிட்டு இருக்கிறேன், கர்த்தர் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவாருன்னு சொல்லி. அங்க ஒரு பையன், இங்க ஒரு பொண்ணு, ரெண்டு பேருக்கும் கேப். அவன் அந்த மூலையில உட்காந்துருக்க, விந்த இருக்கிறான். நானும் இங்க உயிர் போக அப்படி வேத்து கொட்டுது பார்த்துக்கிட்டே இருக்கிற அந்த பொண்ணு அப்படின்னுச்சு. உடனே அவன் செல்போனை எடுத்துக்கிட்டு பாக்குறான். உடனே ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தான். திரும்ப அவன் டைப் பண்ணிட்டு அவன் அங்கிருந்து காமிக்கிறான். இப்ப அவன் என்ன பண்றா? இது என்னது? ரகசிய குறியீடு. இது வேற யாருக்கும் தெரியாது. அந்த மேல இருந்து ஒருத்தன் பாக்குறான் பாரு, அவனுக்கு இங்க இருந்து பாக்குறவனுக்கே கிளியரா தெரியுதுன்னா மேல இருந்து ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு ஐயா. ரகசிய குறியீடு. இது எப்பவுமே சிக்னல்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கும் ஐயா. கூட்டமாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா ரெண்டு பேர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா பேசிப்பாங்க. ஐயா நான் இன்னைக்கு பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், எப்பவுமே ஒளிவு மறைவு இல்லாம இருங்க. ஆமா, முன்னாடி ஒண்ணு பேசுறது, உள்ளத்துல ஆயிரம் வச்சிருப்பான். பாஸ்டர் இப்பதான் பாஸ்டர் உங்களை பற்றி நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இப்பதான் பாஸ்டர் இப்பதான் சொல்லி முடிச்சிருப்பேன், இந்த பாஸ்டர்கிட்ட போய் மாட்டினதுக்கு நான் வேற எங்கேயாவது மாட்டிருக்கலான்னு. ஆனா உடனே இப்பதான் பாஸ்டர் உங்களை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து, ஆனா உள்ள ஃபுல்லா சோத்திரம் பிரதர், ராஜி பிரதர் சோத்திரம் பிரதர், ஏன்டா நீ இன்னும் உயிரோட இருக்கிற பிரதர், சிஸ்டர் சோத்திரம் சிஸ்டர், நீ மட்டும் நல்லா வாழ்ற, நான் கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்கணுமா? ஆனா உள்ள சிஸ்டர் வீடா கட்டி இருக்கிறீங்க, சோத்திரம் சிஸ்டர், கர்த்தர் உங்களை வாழாக்காம மவன உன்னை விட டபுள் மாடியில ஒரு வீடை கட்டி, உள்ள என்ன இருக்குது? உள்ள வெள்ளாடு. சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, வெள்ளாடா இருக்காத, வெள்ளாடா இருக்காத, ஒளிவு மறைவா இருக்காத, டிரான்ஸ்பரண்ட்.